பூக்கள் உலகத்தில் நட்சத்திரத்தை எண்ணவே முடியாதுன்னுவாங்க. அந்த நட்சத்திரத்தை எண்ணிடலாம். இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான டெக்னாலஜியை வச்சு நட்சத்திரங்களை பூரா எண்ணலாம். எண்ணவே முடியாத உலகத்தில் ஒன்று இருக்குன்னா அது பூக்களை தான் எண்ண முடியாது. பூக்கள் தான் அதிகம், அதை எண்ணவே முடியாது. பல ரகமான பூக்கள் இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அந்த பூக்கள் உலகத்தில் பூத்த உடனே அந்த பூ வந்து மிக புனிதமானது. இது யாருக்கு பயன்படுத்தலாம்னா தெய்வத்துக்கு பயன்படுத்தலாம். தெய்வத்தை தவிர வேற யாருக்கும் பூக்கள் பயன்பாட்டில் கிடையாது. அப்போ இன்னைக்கும் அதுக்கு அடுத்தபடியாக இறைவனுக்கு சமமானவர்கள் யாரு? ராஜா, மன்னர். மன்னருக்கும் சமமானவர் ராஜகுரு, வழி நடத்துறது. இவர்களுக்கு ஈடு, இவங்கெல்லாம் கடவுள் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. இதுக்கு ஈடு பெண்கள். பெண்கள் பூ பயன்படுத்தலாம். அடுத்தது பெண்கள் தலையில வச்சுக்கிறாங்க இல்லையா, அவர்கள் அதுக்கு தகுதி உடையவர்கள். கடவுளுக்கு சமமாக நினைக்கிறதுனால பெண்களும் பூ வச்சுக்கலாம்.